இப்பொழுது வாராகியினுடைய 108 திருநாமத்திலே கடந்த வாரம் 20 திருநாமங்களை பார்த்தோம். அடுத்த ஒரு பகுதியாக ஒரு 30 திருநாமங்களை முடிந்தவரை பார்ப்போம். நிதானமாக சொல்லி படுங்கள். வாராகியினுடைய மந்திரமானது காரிய சித்தியை தரவல்ல அற்புதமானது, எல்லோருக்கும் தெரியும். வாராகியினுடைய திருநாமத்தை 21வது அஷ்டோத்தரத்திலிருந்து ஆரம்பிப்போம். ஓம் ஐம் க்ளௌம் அந்தே அந்தின்யை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் ருந்தே ருந்தின்யை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் ஜம்பே ஜம்பின்யை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் மோகே மோகின்யை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்தம்பே ஸ்தம்பின்யை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் தேவேஷ்யை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ருநாசின்யை நமஹ. இதை சத்ருநாசின்யை நமஹ என்று சொல்வார்கள். ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ருநாசின்யை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் அஷ்டபுஜாயை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் சதுர்ஹஸ்தாயை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் உன்மத்த பைரவாங்காஸ்தாயை நமஹ. மீண்டும் ஓம் ஐம் க்ளௌம் உன்மத்த பைரவாங்கஸ்தாயை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் கபிலலோச்சனாயை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சம்யே நமஹ. ஓம் ஐம் க்ளௌம் லோகேஷ்யை நமஹ.
மீண்டும் ஓம் ஐம் க்ளௌம் லோகேச்சை நமக. ஓம் ஐம் க்ளௌம் நீலமணிப்பிரபாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் அஞ்சனாத்ரி பிரகாசாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சிம்ஹாரூட்டாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் த்ரிலோச்சனாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஷியாமலாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் பரமேசான்யை நமக. மீண்டும் ஓம் ஐம் க்ளௌம் பரமேசான்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் நீலாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் இந்திவர சந்நிபாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் கணஸ்தன சமோபேதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் கபிலாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் கலாத்மிகாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் அம்பிகாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஜகதாதாராயை நமக. மீண்டும் ஓம் ஐம் க்ளௌம் ஜகதாதாராயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் பக்தோபத்ரவ நாசின்யே நமக. ஓம் ஐம் மீண்டும் க்ளௌம் பக்தோபத்ரவ நாசின்யே நமக. ஓம் ஐம் க்ளௌம் சகுணாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் நிஷ்கலாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வித்யாயை நமக. 50வது நாமாவளியை இப்பொழுது பூர்த்தி செய்துள்ளோம். தொடர்ந்து பகுதி 3ஆக வராகியினுடைய 108 நாமங்களை பார்ப்போம். மிக மிக சக்தி வாய்ந்த காரிய சித்தி மற்றும் பெண்களுக்கு அதிகமான வரப்பிரசாதியாக கலியுகத்திலே வராகி வராரி உபாசனை செய்கின்ற வராக உபாசனையிலே மிக மிக சிறந்தவர்களே சித்தரிலே சிங்கம்புணரி வாத்தியார் ஐயா என்று சொல்வார்கள். சிங்கம்புணரி வாத்தியார் ஐயாவை பற்றி முத்து வடுகநாத சித்தர் என்று சொல்வார்கள். அவருடைய உபாசனையினால இந்த கூடவே இருந்து குழி பறிக்கின்ற காலமானது உண்டு. அது வீட்டிலும் தெருவிலும் ஊரிலும் நாட்டிலும் அக்கம் பக்கங்களிலும் அலுவலகங்களிலும் இருக்கும். அதை முழுமையாக விரட்டி அடித்து மனதுக்கு சாந்தத்தை கொடுக்கின்ற இந்த வராகி கவச்சமானது அளப்பரிய பலன்களை தரும். எல்லாவற்றிலும் ஒரு முழுமையான ஈடுபாடு குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் தான் புகட்ட வேண்டும். உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் செய்தால்தான் அது சிறப்பு. குரு சொல்லிக் கொடுப்பது இருக்கட்டும், இருந்தாலும் அதையும் நீங்கள் கொண்டு போய் ஒப்படைக்க வேண்டுமே. ஆகையினால் எல்லாம் காலம் வரும்பொழுது எல்லோரும் தெரிந்து கொள்வார்கள் என்று எதேச்சையாக விட்டு விடுகின்றார்கள். அது தவறு. நாம் சொல்ல வேண்டிய கடமையை கண்டிப்பாக குழந்தைகளுக்கு சொல்லித்தான் தீர வேண்டும். பின்பு எனக்கு இது தெரியவில்லையே, சொல்லிக் கொடுக்கவில்லையே என்று ஒரு குற்றம் உங்கள் மேல் வந்துவிடக்கூடாது. இப்படி நித்திய வைபவமான இந்த வாராகியினுடைய கவசத்தை ஓதுவதும், குறிப்பாக பஞ்சமி வளர்பிறை மற்றும் தேய்பிறையிலே மிக மிக சக்தி கூடும். பற்றி நிறைய ஒவ்வொரு அந்த பீஜ சக்திக்கும் ஒரு மந்திரமானது ஒரு பலம் நிறைந்ததாக இருக்கும். ஆகையினால எல்லோரும் எளிமையாக இதை கற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய மாத விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே எல்லா பெருமாள் ஆலயங்களிலும் வழிபட வேண்டும். எதிர்காலம் எப்படி இருக்கும்? நமக்கு அருகில் இருக்கும் கோயிலுக்கு செல்ல மாட்டோம், அடுத்த ஊருக்கு செல்வோம். அப்பொழுது கூட பல மணி நேரம் பிரயாணம் செய்து அங்கே ஏதோ ஒரு சிறிது நேரத்தை மட்டும் செலவழித்து விட்டு ஓடி வந்து விடுகின்றோம். நிலைமை அப்படித்தான் இருக்கின்றது. இது யார் மேலும் தவறில்லை. அருகில் இருக்கின்ற கோயிலிலே நிதானமாக குறைந்தது 3 மணி நேரம் இருப்பார்கள். இப்போது ஒரு நாழிகைக்கு கூட இருப்பதற்கு நேரமில்லை என்கின்ற நிலை வந்துவிட்டது. ஆனால் பக்தி பூர்வமாக மனப்பூர்வமாக யார் ஒருவர் வழிபட்டாலும் இறைவன் நீங்கள் கேட்டதை கொடுப்பதை விட அவரே கொடுப்பது அதிகமாக இருக்கும். கேட்டால் கேட்டது மட்டும்தான் நடக்குமே தவிர அதற்கு அடுத்தாப்பல் கொடுப்பானா என்றால் அது ஒரு குரு இருந்தால் நடக்கும். எல்லாவற்றிற்கும் ஒரு குரு தேவை. இன்று ஹம்சஹம்சாய வித்மகே பரமஹம்சாய தேவி தன்னோ ஹம்ச பிரஜோதயாத் என்று காலை 10 மணி முதல் 11 மணி வரையும், மாலை 5 மணி முதல் 6 மணி வரையும் ஓம் ஹம்சஹம்சாய வித்மகே பரமஹம்சாய தீமகி தன்னோ ஹம்ச பிரஜோதயாத் என்று சொல்வதும், ஹம்சத்வனி ராகத்திலே பாடுவதும், குழந்தைகளுக்கு பள்ளி மற்றும் கல்லூரி மற்றும் உயர் படிப்பு பயிற்சி, தனி பயிற்சி, ஸ்பெஷல் பயிற்சி, இராணுவம் மற்றும் காவல்துறை பயிற்சியிலே மற்றும் உயர் அதிகாரிகள் IAS, IPS, IRS பயிற்சியில் இருக்கின்றவருக்கு உயர்ந்த ஒரு நல்ல ஞாபக சக்தியும் உன்னதமான பெயரும் புகழும் பட்டமும் பதவியும் வந்து சேர்கின்ற அற்புதமான நல்ல நாள். இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு இறை ரகசியங்களை பெரியவர்கள் சொன்னதை நாம் மீண்டும் நினைவூட்டலாகத்தான் இதை செய்கின்றோமே தவிர புதிதாக கண்டுபிடித்தது அல்ல என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.